சென் அவள் அருகில் சென்று அவள் காதில் இருந்து கையை விலக்கி உனக்கு பிடிக்கலைன்னா வேண்டாம். உன்னை எப்பவுமே வற்புறுத்த மாட்டேன். மரகதம் அப்படியில்லை இது தேவையான்னு தோணுது. சுற்றி எல்லோரும் தேவை தான் தேவை தான் என்று சத்தம் போட அல்லி மெல்ல எழுந்து சென் அருகே வந்து என்னை உங்க மகளா ஏத்துக்குவீங்களா? எங்களுக்கு உறவுகள் வேணும். எங்க ரெண்டு பேரையும் அனாதையா விட்டுடுவீங்களா? சென் நீங்க யாரும் அனாதை இல்லை. நான் மட்டும் தான் அனாதை. எனக்கு நீங்க எல்லோரும் உறவுகளா வேணும். மகளா மருமகனா மாமனார் மாமியார் மச்சான் எனக்கு கிடைக்குமா? என்று மரகதத்தை பார்த்தார். மரகதம் கெஞ்சும் குழந்தைகள் உறவுகள் மத்தியில் மறுக்க மனமில்லாமல் தலை குனிந்தாள். அல்லி அம்மா ப்ளீஸ். மரகதம் சிரித்தாள். நந்தினி அப்பாடி எங்க நாலு பேருக்கும் சந்தோஷம். சென் அப்பா உங்க கார்த்திக்கை பார்த்துக்கிட்ட மாதிரி எங்க குழந்தைகளையும் பார்த்துக்கணும். விஷ்ணு சென் அங்கிள் நம்ம குடும்பத்தில் ஒருத்தரா மாறிட்டார். விஷால் நீ அங்கிள்னு கூப்பிடும் அளவுக்கு அவர் வயசானவர் இல்லை. விஷ்ணு முதல்ல வயச பத்தி பேசாதீங்க கலவரம் ஆகும். அனைவரும் சிரித்தனர். முருகேஷ் கேக் கொடுத்து அனைவரும் கொண்டாடினர். குழந்தைகள் ஏற்பாட்டின்படி சென்னுக்கும் மரகதத்திற்கும் எளிய முறையில் திருமணம் நடந்தது. கார்த்திக் பிடிவாதமாக இருவருக்கும் ஹனிமூன் ட்ரிப் ஏற்பாடு செய்திருந்தான். மரகதம் அல்லிக்கும் அஞ்சலிக்கும் டெலிவரி தேதி நெருங்குது. இப்ப இது தேவையா? கார்த்திக் ஆமாம் குழந்தை பிறந்ததுன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்காது. பத்து நாள் தானே போயிட்டு வாங்க. சாந்தா நான் பார்த்துக்கறேன் போயிட்டு வாங்க. இருவரும் கிளம்பினர். சென் மாயா. சொல்லுங்க என்றாள் மென்மையாக. மாயா இதெல்லாம் நிஜமா? ம். நீ என்னுடைய மனைவி. சத்தம் போடணும் போல இருக்கு. போடுங்க. என்னை பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ என்று நிறுத்தினாள். சென் கொஞ்சம் டென்ஷனாக இப்போ பிடிக்கலையா? அப்படியில்லை கொஞ்சம் வித்தியாசமா பிடிக்குது. அல்லி வெறுத்துடாதீங்க. மாட்டேன். உனக்கு பிடிச்ச எல்லாம் எனக்கு பிடிக்கும். உன்னோட கையை பிடிச்சுக்கவா? ம் என்றதும் அவள் கையோடு இறுக்கி கோர்த்து கொண்டார். கொஞ்சம் நடுக்கத்துடன் அவள் நெற்றியில் முத்தமிட மரகதம் நிமிர்ந்து பார்த்தார். சென் தப்புனா சாரி என்று நகர்ந்து கொள்ள அவள் சிரித்தாள். சென் அப்பா அடிச்சிடுவேன்னு பயந்துட்டேன். மரகதம் எந்த சந்தோஷத்தையும் அறிந்திராத சிறு பிள்ளையைப் போல தன்முன் தயங்கி நிற்கும் மனிதனுக்கு தன்னால் முடிந்த சந்தோஷத்தை கொடுக்க நினைத்து அவரை அணைத்து கொண்டாள். சென் தன்னுடைய போனில் கார்த்திக்குக்கு thanks என்று மெசேஜ் அனுப்பி தன்னுடைய மாயாவை தனதாக்கிக் கொண்டார். கார்த்திக் போனை பார்த்து சிரித்தான். நந்தினி யாரை மயக்க இந்த சிரிப்பு? கார்த்திக் உன்னை தான் என்று அவளை அணைத்தான். நந்தினி அதுதான் மயங்கி கிடக்கிறேனே. ஆனாலும் அப்பா ரொம்ப பாவம். இருபது வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காரு. சினிமாவில் வரும் ஹீரோ போல முருகனை அடிச்சு துரத்திட்டு அப்படியே எங்க அம்மாவை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்கக் கூடாது. கார்த்திக் அதுக்கு காரணம் என்னன்னா என்னை யார் வளர்த்திருப்பா? நான் சின்ன வயசுலயே காணாமல் போயிருப்பேன். அப்புறம் இந்த தேவதை எனக்கு கிடைச்சிருக்காதே. நந்தினி அப்படின்னா? கார்த்திக் திடீர்னு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. என்னால புரிஞ்சுக்க முடியலை. நான் அப்பா அம்மாவை தேடி போயிட்டேன். சென் அங்கிள் தான் தேடி கண்டுபிடிச்சு எங்க தாத்தா கிட்ட கூட்டிட்டு வந்து விட்டாரு. நந்தினி உங்களுக்காக நிறைய செய்திருக்கார். கார்த்திக் அதனால தான் உங்க வீட்டில் எல்லோரிடமும் தனித்தனியா பேசி உங்க அம்மாவை கூட்டத்தில் சிக்க வச்சு எல்லோரையும் சமாதானம் பேச வச்சு கல்யாணத்தை முடிச்சேன். நந்தினி இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்வீங்களே. கார்த்திக் வேற வேலையும் நல்லா செய்வேன்னு உனக்கு தெரியாதா என்று அவளை நெருங்கினான். நந்தினி எப்படி தெரியாம போகும்? ரெண்டு மாசம் என்னை என்ன பாடுபடுத்தினீங்க. அதுக்கு தான் அடையாளம் இருக்கே. தள்ளி போங்க. கார்த்திக் நெருங்கினான். மாமாவுக்கு மூடு எகிறிடுச்சு. நந்தினி வேண்டாம், குழந்தைகள் பார்க்கிறாங்க. உங்களை தப்பா நினைப்பாங்க. கார்த்திக் அவங்க தப்பா நினைக்க கூடாதுன்னா அடிக்கடி இப்படி செய்யணும். அவங்களும் கத்துக்குவாங்க. நந்தினி ச்சீ, குழந்தைகளுக்கு சொல்லித்தர விஷயத்தை பாரு. கார்த்திக் குழந்தை பிறந்ததும் உனக்கு நிறைய சொல்லித்தர வேண்டி இருக்கு. மறுபடியும் ரெண்டு மாசம் வெளியூர் போக வேண்டியதுதான். நந்தினி என்னால முடியாதுப்பா. உங்க விளையாட்டெல்லாம் இன்னும் ரெண்டு மாசம்தான். அப்புறம் பாருங்க வருடக்கணக்கில் பட்டினிதான். கார்த்திக் மாமா பாவம்டி என்று அவளை அணைத்தான். நாட்கள் வேகமாக ஓடின. அல்லிக்கு ஆண் குழந்தையும் அஞ்சலிக்கு பெண் குழந்தையும் பிறந்தது. நந்தினிக்கு பிறப்பு நெருங்கியதால் அவளை தவிர அனைவரும் டென்ஷனாக இருந்தனர். விஜிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. நந்தினிக்கு இரண்டு ஆணும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தைகள் எடை குறைவாக இருந்ததால் இன்குபேட்டரில் வைத்திருந்தனர். கார்த்திக் நந்தினி கண் விழிக்க காத்திருந்தான். நந்தினி கண் விழித்து குழந்தை என்று கேட்க கார்த்திக் அவளை முத்தமிட்டு விளக்கம் சொன்னான். நந்தினி ஆரோக்கியமா இருக்காங்க தானே? கார்த்திக் நல்லா இருக்காங்க. பால் குடிக்க இப்போ எடுத்துட்டு வருவாங்க. நந்தினி மார்பை பிடித்து கொண்டாள். மூணு பேருக்கும் வயிறு நிறைய பால் கொடுக்க முடியுமா? கார்த்திக் கண்டிப்பா உன்னால் முடியும். மூன்று வருடங்கள் ஓடியது. நந்தினி எதிர்பார்த்து கொண்டிருந்த நாள் வந்தது. மாமா இன்னைக்கு என்னோட இருக்கீங்களா? கார்த்திக் சரிடா. ஏன் ஒரு மாதிரியா இருக்கே? நந்தினி குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும். கார்த்திக் ஆமாம். நீ எங்கே போறே? நந்தினி ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா? கார்த்திக் லூசு மாதிரி உளறாதே. நாளைக்கு குழந்தைகளை ஸ்கூலுக்கு சேர்த்தணும். எல்லா குழந்தைகளும் நாளைக்கு ஒட்டுக்கா ஸ்கூல் போக போறாங்க. சூப்பரா இருக்கும். இல்ல ஏழு குழந்தைகளும் ஒன்னா ஸ்கூல் போறாங்க. உன்னோட ஃப்ரெண்ட் வேணி ரெண்டாவது மாசமா இருக்கா. எப்படி இருந்தாலும் நான் தான் எல்லோரையும் ஓவர்டேக் பண்ணிட்டேன். நந்தினி மாமா என்னை கட்டி பிடிச்சுக்கோ. கார்த்திக் என்ன உடம்புக்கு முடியலையா? நந்தினி அவனை முத்தமிட்டு குழந்தைகள் கூட சந்தோஷமா இருக்கணும். கார்த்திக் நாம சந்தோஷமா இருப்போம். நீ எங்க போறே?
நந்தினி நெருப்பு பக்கம் போகக்கூடாது. கார்த்திக் கோபத்தில் பழையபடி பேச ஆரம்பித்துவிட்டாள் என்று அவளை தன்னை விட்டு தள்ளிவிட்டு தேதியை பார்த்தான். நந்தினி என்று சத்தமிட அவள் மயங்கி அவன் மேல் சரிந்தாள். கார்த்திக் அதிர்ந்தான். நிஜமாவே அவள் சொல்லியது போல நடந்து விடுமோ என்று பயந்தான். அவளை தூக்கிக் கொண்டு ஹாலில் இருந்த சோபாவில் வைத்து சாந்தா அம்மா என்று கத்தினான். நிமிடத்தில் வியர்த்துப் போனான். சாந்தா என்ன ஆச்சு? கார்த்திக் கிட்டத்தட்ட அழுதான். அம்மா மயங்கிட்டா. என்னாச்சுன்னு தெரியல. குழந்தைகள் அனைவரும் கார்த்திக் அழுவதை பார்த்து அழுதனர். சாந்தா பொறுமையா இருப்பா. குழந்தைகள் அழுகிறார்கள் பாரு என்று நந்தினியின் கையை பிடித்து பார்த்து கொஞ்சம் அமைதியா இரு. கடைசியா எப்போ தூரம் போனாள்? மரகதம் அம்மா ரெண்டு மாசம் இருக்கும். கார்த்திக் விரல் விட்டு எண்ணி ஐம்பது நாள் ஆச்சு. சாந்தா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. கார்த்திக் புரிந்து கொள்ளாமல் அம்மா. சாந்தா மறுபடி அப்பாவாக போறே. டென்ஷன் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. நந்தினி மாமா நான் இன்னும் சாகலையா? கார்த்திக் லூசு மாதிரி பேசக்கூடாது. நீ நூறு வயசு என்னோட வாழப்போறே என்று அணைத்துக் கொண்டான். நந்தினி என்னுடைய பிறவி இவரோட வாழதான். பழைய தவறுகளை களைந்து நான் சந்தோஷமாக வாழ கடவுள் கொடுத்த வாய்ப்பு. கார்த்திக் உதட்டில் முத்தமிட்டாள். நான் உயிர்த்து வந்தது உனக்காகத்தான். சுற்றம் சூழ நிறைய குழந்தைகளுடன் நிறைந்த சந்தோஷத்துடன் நிறைவாக வாழ்ந்தனர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உயிர்த்து வந்தேன் உனக்காக நாவல் வெற்றியுடன் முடிவடைந்துள்ளது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.